எஸ்பிஐலேருந்து இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்கான வேலை வாய்ப்பை அறிவிச்சிருக்காங்க. அதுவும் கொஞ்சம் நஞ்சம் இல்லை, கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி ஐம்பது வேக்கன்சி சொல்லியிருக்காங்க. இது யார் நீ அப்ளை பண்ணலாம் பார்த்தீங்கன்னா, இந்த டிகிரி அந்த டிகிரியில் இல்லை, எந்த டிகிரி முடிச்சிருந்தாலும் அப்ளை பண்ணலாம். ஸோ இப்படி ஒரு வாய்ப்பை யாருமே மிஸ் பண்ணிடாதீங்க. ஏன்னா இதுக்கப்புறம் இப்படி ஒரு வாய்ப்பு கிடைக்குமான்னு தெரியல. இதுக்கு நீங்கள் எப்படி அப்ளை பண்ணலாம், என்ன கடைசி டேட்டு எல்லாமே நம்ம வீடியோக்குள்ளே போய் பார்ப்போம். அதுக்கு முன்னாடி இந்த வீடியோ பிடிச்சிருந்தா உங்களுக்கு நீங்கள் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அப்படியே நான் பேசுனதுக்காக எனக்காக ஒரே ஒரு சப்ஸ்கிரைப் பட்டனை மட்டும் கிளிக் பண்ணிட்டு போயிட்டே இருங்க. வீடியோக்குள்ளே இப்போ நம்ம போயிடுவோம். இதுதான் அனௌன்ஸ்மெண்ட் பண்ண notification. Recruitment of circled based officer, அதாவது எஸ்பிஐலேருந்து சர்க்கிள்டு பேஸ்டு ஆஃபீஸருக்கு தான் வேக்கன்சி கொடுத்துருக்காங்க. இதுக்கு சம்பளமாக பார்த்தீங்கன்னா நாற்பத்தி எட்டாயிரத்தி நானூற்றி ஐம்பது வரையும் சொல்லியிருக்காங்க. இந்த ரெண்டாயிரத்தி ஐம்பது வேக்கன்சி ஆல் ஓவர் இந்தியாவுக்கு சொல்லியிருக்காங்க. இப்போ இது தமிழ்நாட்டில் எவ்வளோ வேக்கன்சி கொடுத்துருக்காங்கன்னு பார்ப்போம். இப்போ பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டில் கிட்டத்தட்ட நூற்றி அறுபத்தி அஞ்சு வேக்கன்சி கொடுத்துருக்காங்க. நீங்கள் வீடியோவில் பாருங்கள், தமிழ்நாடு ப்ளஸ் பாண்டிச்சேரி இந்த ரெண்டுலேயுமே சேர்த்து கிட்டத்தட்ட நூற்றி அறுபத்தஞ்சி வேக்கன்சி கொடுத்துருக்காங்க. இப்போது இந்த ஜாபுக்கு என்ன மாதிரி செலெக்ஷன் ப்ராசஸ் இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, ஃபஸ்ட்டு ஆன்லைன் எக்ஸாம், நீங்கள் ஆன்லைனில் எக்ஸாம் பண்ணணும். ரெண்டாவது ஸ்க்ரீனிங், அதுலேயும் பாஸ் ஆகிட்டோம்னா மூணாவது இன்டர்வியூ, இதில் பாஸ் ஆகிட்டோம்னா நாலாவதாக பார்த்தீங்கன்னா லோக்கல் லாங்குவேஜ் ப்ரொஃபிஷியன்சி டெஸ்ட். அதாவது நீங்கள் லோக்கல் லாங்குவேஜ், உங் நம்மளோட லாங்குவேஜ், ஐ மீன் தமிழ் லாங்குவேஜில் நம்மளுக்கு ஒரு ப்ரொஃபிஷியன்சி டெஸ்ட் வைப்பாங்க. இப்போது ஆன்லைன் எக்ஸாமினேஷனில் எந்த கேட்டகரியிலேருந்து எக்ஸாம் வரப்போகுதுன்றதை பார்க்கலாம். இப்போ இதை பார்த்தீங்கன்னா இங்கிலீஷ் லாங்குவேஜில் தேர்ட்டி கொஸ்டினும், பேங்கிங் நாலேஜில் ஃபார்ட்டி கொஸ்டினும், ஜென்ரல் அவேர்னஸில் அண்ட் எக்கானமியில் தேர்ட்டி கொஸ்டினும், கம்ப்யூட்டர் ஆப்டிடியூடில் டுவெண்ட்டி கொஸ்டினும், டோட்டலாக ஒன் டுவெண்ட்டி கொஸ்டின் கேட்க போகிறாங்க. இதுக்கு வந்து கிட்டத்தட்ட ரெண்டு மணி நேரம் டைம் கொடுத்துருக்காங்க. இப்போ இதில் நம்மளுக்கு ஒரு பெனிஃபிட் என்னென்னு பார்த்தீங்கன்னா, இதில் வந்து மைனஸ் மார்க் எதுவுமே இல்லை, நெகட்டிவ் மார்க்ஸ் இதில் எதுவுமே இல்லை. ஸோ நல்ல ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி நம்மளுக்கு. அப்புறம் நீங்கள் இந்த அப்ளிகேஷன் ஃபீஸ் எவ்வளோ பே பண்ணணுன்னா, ஜென்ரல், இடபிள்யூஎஸ், ஓபிசி இவங்க வந்து செவன் ஃபிஃப்டியும், எஸ்சி, எஸ்டி, பிடபிள்யூடி இவங்களுக்கு வந்து ஃப்ரீயும். இதை எதில் போய் அப்ளை பண்ணணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, உங்களுக்கு நான் வீடியோவில் காட்டுறேன். இந்த லிங்க்கில் போய் தான் நீங்கள் உங்கள் அப்ளிகேஷன் ஃபார்மை ஃபில்லப் பண்ணணும். அதுவும் என்ன டேட்டுக்குள்ளே பண்ணணும் பார்த்தீங்கன்னா, பதினெட்டு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்குள்ளே நீங்கள் இந்த அப்ளிகேஷனை ஃபில் பண்ணி ஆகணும். இப்போ நம்ம தமிழ்நாட்டுக்கு எந்தெந்த ஏரியாவில் எக்ஸாமினேஷன் சென்டர் போட்டிருக்காங்கன்னு பார்ப்போம். இப்போ பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டில் சென்னை, கோயம்புத்தூர், கூடலூர், ஈரோடு, கரூர், மதுரை, நாகர்கோவில், நாமக்கல், சேலம், தஞ்சாவூர், திருச்சிராப்பள்ளி, திருநெல்வேலி, வெள்ளூர், விருதுநகர் இந்த பிளேஸில் மட்டும்தான் நம்மளுக்கு எக்ஸாமினேஷன் சென்டர் போட்டிருக்காங்க. ஸோ நீங்கள் அந்த லொக்கேஷனில் இருந்தீங்கன்னா உங்களுக்கு எக்ஸாம் எழுதுறதுக்காக ஈஸியாக இருக்கும். நம்ம வீடியோட எண்டுக்கு வந்துட்டோம். இந்த ஜாபில் உங்களுக்கு எதுவும் டவுட் இருந்தால் நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணலாம், நான் உங்களுக்கு ரிப்ளை பண்ணுவேன். அப்புறம் இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.